And her gold is not in her.
Bigg Boss நிகழ்ச்சியில தற்பொழுது பனிரெண்டு போட்டியாளர்கள் இருக்காங்க. விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியில தினம்தோறும் யாராவது ஒருத்தர் அழுவது, சண்டையிடுவதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்களுக்கு எந்தவித வெளியுலக தொடர்பும் கிடையாதுன்னு சொல்றாங்க. bigg boss நிகழ்ச்சியோட செட் சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையில இருக்க இவிபி பிலிம் செட்டுக்குள்ள போடப்பட்டிருக்கு. இதுல காவலுக்காக ஈடுபட்டிருப்பவர்கள் வட மாநிலத்தை சார்ந்தவங்களாம். bigg boss வீட்டில் தேவைப்படும் பொருட்களை கொண்டு செல்லும் சிலர் தான் tamil பேசுபவர்களாக இருக்கிறாங்களாம். இந்த நிலையில bigg boss வீட்டில் உள்ளவர்கள் எல்லாருமே இரவு நேரத்துல வெளியே வராங்கன்னு கூறப்படுது. இது குறித்து ஒருவர் கூறுகையில bigg boss பிரபலங்கள் செட்டுக்கு பக்கத்துல இருக்க ஹோட்டலுக்கு செல்றதா சொல்லியிருக்காரு. இதனை மறுத்து பிரபல தொலைக்காட்சி நிர்வாக தயாரிப்பாளர் கூறுகையில அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. bigg boss நிகழ்ச்சியின் விதிமுறைகள் மிகவும் கடுமையானவை. அப்படி யாராவது விதிகளை மீறினால் அவர்கள் அக்ரிமெண்ட்டை ரத்து செய்து விடுவார்கள் என தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில bigg boss நிகழ்ச்சியில் நடப்பவை அனைத்தும் ஏற்கனவே சொல்லிக் கொடுக்கப்பட்டவை என்று சமூக வலைதளங்கள்ல செய்திகள் பரவி வரும் நிலையில இந்த நிகழ்ச்சியில் நடக்கும் செய்தியை வலைதளவாசிகள் கலாய்த்தும் மீம்ஸ் போட்டும் வராங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்க Tamil D N A.